கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாப்பிரிக்காவில் நிறவெறி கொள்கைக்கு எதிராக போராட்டங்களை நடத்தின நெல்சன் மாண்டேலோ அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர் மீது அரசாங்கத்துக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. தன் வாழ்நாளின் பெரும்பகுதியை அவர் சிறைச்சாலையிலேயே கழிக்க வேண்டியிருந்தது. அவருடைய வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போது, நீங்கள் என்னதான் இந்த உலகத்தில் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதை சொல்லுங்கள் என்று ஒரு நீதிபதி கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், என்னுடைய போராட்டம் எல்லாம் வெறும் நிறவெறிக்கு மட்டுமல்ல, வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரனை ஒடுக்குவதற்கும், கருப்பன் கருப்பனை ஒடுக்குவதற்கும், வெள்ளைக்காரன் கருப்பர்களை ஒடுக்குவதற்கும், கருப்பர்கள் வெள்ளைக்காரர்களை ஒடுக்குவதற்கும், பணம் படைத்தவர்கள் அடிமைத்தனத்தில் உள்ளவர்களை ஒடுக்குவதற்கும், அடிமைகள் எஜமானர்களுக்கு துரோகம் செய்வதற்கு விரோதமாகவும், இப்படி எங்கெல்லாம் அடக்குமுறை வெவ்வேறு வடிவங்களிலே வெளிப்படுகிறதோ அவை எல்லாவற்றுக்கும் எதிராகத்தான் நான் குரல் கொடுக்கின்றேன். என்னுடைய நோக்கமெல்லாம் சம வாய்ப்புள்ள சமத்துவம் உள்ள ஒரு சமூகம் அமைய வேண்டும். எல்லாருக்கும் பொதுவான சட்டம், எல்லா மனுஷர்களுக்கும் பொருந்தி வருகிற வாய்ப்புகள், எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படும் சுதந்திரம், இப்படிப்பட்ட ஒரு சமூகம் அமைய வேண்டும் என்ற கனவில் தான் நான் போராடி கொண்டிருக்கின்றேன். இதுதான் என் வாழ்வின் நோக்கம் என்று தெரிவித்தார். அவரை போன்றவர்களுடைய போராட்டத்தினால் நிறவெறி கொள்கை தகர்ந்தது. வெள்ளைக்காரர்களுக்கென்று ஒரு வகை சட்டம், குறிப்பிட்ட இடங்களில் அவர்கள் தான் தங்க முடியும், குறிப்பிட்ட வாய்ப்புகளை அவர்கள் மட்டும்தான் பெற முடியும், கருப்பர்கள் அங்கெல்லாம் போய் தங்கவும் முடியாது, போகவும் முடியாது. இப்படிப்பட்ட வன்கொடுமை சட்டங்கள் இருந்ததெல்லாம் தகர்ந்து அங்கே மக்களாட்சி மலர்ந்தது. அப்பொழுது இந்த நெல்சன் மாண்டேலோ விடுதலையாகி தேசத்தின் தலைவராக உயர்ந்தார். அப்போஸ்தலர் 20:24, என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படி நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 21:13, அதற்கு பவுல், எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான். கிறிஸ்துவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன், அதற்காக என் பிராணனையும் அருமையாக எண்ணேன் என்று பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். நாம் எடுத்துக்கொண்ட அந்த நோக்கத்திலே உறுதியாய் இருந்து அதற்காகவே நான் வாழுகிறேன் என்று சொல்லுகின்றார். நாம் எதற்காக வாழுகின்றோம்? நம்மை குறித்தும் நம்முடையவர்களை குறித்துமே கவலைப்பட்டுக் கொண்டிராமல் கர்த்தர் நம்மை எதற்கு அழைத்தாரோ அந்த அழைப்பை நோக்கி நாம் ஓடுகிறோமா? நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை கொண்டு ஏதாயிலும் செய்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.